Welcome back to Aanmeega Thuli channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, காகத்தை வைத்து சாஸ்திரங்கள் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறது. காகம் நம் வீட்டில் வந்து அமர்வது முதல், உணவு உண்பது முதல், அவைகள் அமரும் விதம், பார்க்கும் பார்வை என ஒவ்வொரு விஷயத்துக்குமே பல செய்திகள் இருக்கிறது. நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை முன்னரே உணர்ந்து அறிவிப்பது போல இன்னும் பல விஷயங்களை நம்ம காகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காகத்திற்கு தினமும் நாம் உணவு வைப்பது என்பது நம்ம குடும்பத்துக்கு அத்தனை நலன்களையும் கொடுக்கும். அப்படி எந்த மாதிரியான உணவுகளை நம்ம காகத்துக்கு வைக்கக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் இந்த காகத்துக்கு மட்டும் நம்ம நிறையவே முக்கியத்துவம் தருகிறோம். முதலாவது விஷயம், இந்த காகங்களை நம்ம இறந்த நம்முடைய மூதாதையர்களாக நினைத்து வணங்கி வருகிறோம். இன்னொரு விஷயம், காகம் சனீஸ்வரருடைய வாகனம். சனீஸ்வர பகவானை வணங்கும் விதமாகவும் அவரை திருப்திப்படுத்தும் விதமாகவும் தான் நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும் முறையையும் நம்ம செய்வதுண்டு. இதனாலேயே தான் மற்ற ஜீவராசிகளை விட காகத்தை நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எந்த வீட்டுல தினமும் காகம் வந்து அமர்ந்து சாதம் உண்டு செல்கிறதோ அந்த வீட்டுல எந்த தீங்குமே சீக்கிரத்துல நடக்காது. இது நம்முடைய முன்னோர்களின் வாக்கு. இந்த காகத்துக்கு நாம் வைக்கக்கூடிய உணவுல நம்ம வீட்டுல மீந்த பழைய கெட்டு போன உணவுகளை கட்டாயமாக வைக்கவே கூடாது. ஏன்னா காகமானது தெய்வம். நம் முன்னோர்கள் இரண்டிற்கும் சமமான ஒரு பறவை. அந்த காகத்துக்கு நம்ம வீட்டுல மீந்து போன பழைய சாதம் அல்லது கெட்டு போன சாதத்தை வைக்கும்போது நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்காது. நம்ம முன்னேற்றத்துக்கும் அது ஒரு தடையாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணத்தடை போன்றவற்றை நீக்குவதற்காகவும் அதே நேரத்துல சனி பகவானுடைய உக்கிர பார்வை இருந்தாலும் நிறைய பேருக்கு ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி இதெல்லாம் இருக்கிற நேரத்துல நம்ம எள்ளு சாதம் கலந்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கமும் நமக்கு இருக்கிறது. இதுல கொஞ்சம் மாற்றம் செய்து காகத்துக்கு நாம் வைக்கும் சாதம் பல பிரச்சனைகளை தீர்த்து விடும் என்றால் அது நம்ம கண்டிப்பா செய்ய வேண்டிய உண்டு. அதற்கு நம்ம வீட்டில் எப்பொழுதுமே தோசை மாவு கண்டிப்பாக இருக்கும். அதுல ஒரு சின்னதா ஒரு தோசை ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை, எள்ளு இது ரெண்டையுமே கலந்து காகத்துக்கு வைத்தால் மிக மிக நல்லது. இந்த மாவுல இருக்கக்கூடிய உளுந்து ராகு கிரகத்துக்குரியது. அந்த சர்க்கரையில சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறது. எள் சனி பகவானுக்கு உரியது. இந்த மூன்றையுமே கலந்து நம்ம வைக்கும்போது நம்முடைய முன்னேற்றத்துக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் செல்வ செழிப்பு அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்ப மனிதனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அதிக பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த சனி திசை வருவதால தான். அந்த பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரமா கூட நம்ம இந்த காகத்துக்கு உணவு வைப்பதை எடுத்துக்கொள்ளலாம். எதற்காக காகத்துக்கு உணவு வைக்க வேண்டும் அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க. காகத்துக்கு உணவளித்தால் ஏதாவது தோஷம் வந்துரும், சில நாட்கள் நம்ம காகத்துக்கு உணவளித்து விட்டு சில நாட்கள் நிறுத்தி விட்டால் அதனால் நமக்கு கெடுதல் எதுவும் நடந்து விடுமோ, இப்படியெல்லாம் நிறைய பேர் யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. காகத்துக்கும் நம்முடைய பிதுர்களுக்கும் தொடர்புண்டு. அதுதான் நம்முடைய நம்பிக்கை. சனி கிரகத்துடைய, அதாவது சனீஸ்வருடைய வாகனம் தான் காகம் முன்னரே நான் சொல்லியிருக்கேன். அதனாலதான் சனி தோஷ பரிகாரமாகவும் காகத்துக்கு நம்ம சாதம் வைக்கிறோம். மற்ற நாட்கள்ல உங்களால காகத்துக்கு உணவளிக்க முடியாவிட்டா கூட சனிக்கிழமை மட்டுமாவது சாதம் வைத்தால் சனி கிரகத்தின் அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பித்ருக்களுக்கு திதி கொடுக்கும்போது முதல்ல நம்ம சாதம் வைக்கும்போது அண்டங்காக்கா என்று சொல்லக்கூடிய காகத்தின் உடல் முழுவதும் சீராக கருப்பு நிறம் இருக்கும். அதைத்தான் நம்ம அண்டங்காக்கான்னு சொல்லுவோம். அந்த காகம் வந்து சாதத்தை எடுப்பது அல்லது அந்த சாதத்தை எடுத்து விட்டு வலதுபுறமாக பறந்து செல்வது, இது எல்லாமே நல்ல சகுனமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. காகம் நம்ம வைக்கக்கூடிய உணவை எடுக்காவிட்டாலும் பித்ருக்கள் அதிருப்தியாக இருப்பதையே அது குறிக்கும். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அதை மற்ற நாய், கோழி இதையெல்லாம் வந்து எடுத்து விடாம நம்ம தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எல்லா நாட்களும் காகத்துக்கு உணவளிக்கலாம், அதனால எந்த தவறும் கிடையாது. காகத்திற்கு கொடுக்கக்கூடாத உணவுகள் என்று சில இருக்கிறது. சனீஸ்வரருடைய காகம் வாகனமான காகம் வந்து யமதர்மனுக்கு பிடித்தமான ஒரு பக்ஷியும் கூட. யமலோகத்துடைய வாசல்ல காகம் இருப்பதாக ஐதீகம். எந்த வீட்டுல காகத்துக்கு தினமும் உணவு கொடுக்கப்படுகிறதோ அந்த வீட்டுல துன்பங்கள், அகால மரணங்கள் இதெல்லாமே ஏற்படுவதே கிடையாது. எத்தனை ஜென்மங்கள் பாவம் செய்தவராக இருந்தாலும் கூட நம்ம காகத்துக்கு உணவு வைக்கும்போது அத்தனை பாவங்களிலிருந்தும் நமக்கு விமோசனம் கிடைக்கிறது. நம்ம காகத்துக்கு குறிப்பா நிறைய பேர் அமாவாசை நாட்கள்ல பித்ருக்களுக்கு திதி கொடுக்கும் நாட்கள்ல தான் நம்ம உணவளிக்கிறது வழக்கம். அதாவது திதி கொடுத்தவர் தான் அந்த காகத்துக்கு சாதம் வைக்க வேண்டும். தினமும் காகத்துக்கு உணவு கொடுக்கிறவர்கள் ஒரு விஷயத்தை முக்கியமா கவனிக்கணும். என்னன்னா, காகத்துக்கு உணவு வைக்கும்போது அதோட அது பக்கத்திலேயே ஒரு சின்ன ட்ரே அல்லது பிளேட்ல தண்ணீர் வைக்க வேண்டும். இதை கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டும்.
முக்கியமா ஒருவருடைய தாய் மற்றும் தகப்பனார் உயிரோடு இருக்கும்போது எள்ளு கலந்த சாதத்தை அமாவாசை அல்லது திதி கொடுக்கும் நாட்கள்ல காகத்துக்கு கொடுக்கக்கூடாது. சாதம் மட்டும் அந்த நாட்கள்ல வைத்தா போதும். எந்த நேரத்துல காகத்துக்கு உணவளிக்க வேண்டும் என்றால் அதிகாலையில வைப்பது மிக மிக நல்லது. காரணம், எல்லா பறவைகளுமே அதிகாலையில தான் உணவை தேட தொடங்கும். அந்த நேரத்துல தான் காகமானது பசியோடு இருக்கும். அந்த நேரமான காலை 6 மணி முதல் 7 மணி வரைக்கும் காகத்துக்கு உணவளிப்பது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். பசியோடு இருக்கும் காகத்துக்கு உணவு கொடுத்தால் மிக நல்ல நமக்கு நன்மைகள் வந்து சேரும். அடுத்ததாக காகத்துக்கு கொடுக்கக்கூடாத உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னதே கெட்டுப்போன உணவுகள் நான் சொன்னேன், அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அசைவ உணவுகள் காகம் உட்கொள்ளும். ஆனால் நம்ம கையால் அந்த பறவைக்கு அசைவ உணவுகள் ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. இதனால் நமக்கு பாவமும் தோஷமும் வந்து சேரும். வேஸ்டாக குப்பையில போடக்கூடிய பொருட்களை காகம் உண்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அது நாம் உணவருந்தி விட்டு வேஸ்டாக போடக்கூடிய எச்சில் படுத்தப்பட்ட எந்த உணவுகளையும் நம் காகத்திற்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் போது அதுலேருந்து கொஞ்சம் சாதம் எடுத்து காகத்துக்கு கொடுப்பாங்க. அப்படி செய்யவே கூடாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பதிவில் நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக நான்வெஜ் உணவுகள் கொடுக்கக்கூடாது. எச்சில் படுத்திய உணவுகளையும் கெட்டுப்போன உணவுகள் எல்லாம் கொடுக்கவே கூடாது. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இருக்கக்கூடிய 3 குவாலிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காக்கைகள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் விழிக்கக்கூடியது. ரெண்டாவதாக சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு காக்கைகள் உணவருந்தாது. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காகத்துக்கு உணவளித்தால் அது செல்ஃபிஷா அது மட்டுமே சாப்பிட்டுட்டு போகாது. அது வந்து உண்ணாமல் அனைத்து காகங்களையும் அது காக்கா என்று அழைத்து அவை அனைத்தும் வந்து ஒற்றுமையாக உணவருந்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி இந்த காகத்துக்கு உண்டு. இந்த 3 விஷயங்களிலும் காகத்தை பற்றி சயின்டிஃபிக்கலாக ப்ரூவான விஷயங்கள். இந்த பதிவில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுலேருந்து நம்ம இந்த பதிவு பார்த்த உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம நாளையிலேருந்து காகத்துக்கு உணவளிக்க வேண்டும், இதனால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது, அதனால நாளையிலேருந்து நான் உணவளிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவெடுத்து நீங்கள் தாராளமாக தினமுமே காக்கைக்கு உணவு வைக்கலாம். ஆனால் சுத்தமாக வைக்க வேண்டும். குளித்து விட்டு சுத்தமாக வைக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே நமக்கு அதிலிருந்து முழு பலன்கள் கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து காகத்துக்கு உணவு கொடுக்கும்போது சுத்தமாக நல்ல ஃப்ரெஷ்ஷாக செய்த உணவு பதார்த்தங்களை நீங்கள் வைக்கும்போது அதிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.